போய் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு அவ்வளோதான். அதோட அவங்க அப்பா உயிர் போயிடும். உயிர் போன உடனே அவங்க அம்மாவால் அதை தாங்கிக்கவே முடியாது. அவங்க அம்மா அவங்க அப்பா விட்டு இருக்க முடியாது. அப்படியே அவங்க அம்மாவுக்கும் அங்கேயே உயிர் போயிடும். ஸோ 2 பேருமே இறந்துருவாங்க. அந்த டைமில் வந்து என்ன பண்ணுவானுங்க, அண்ணனுங்க 2 பேரும் சேர்ந்து, அப்பா இருந்த வரைக்கும் தான் நீ அப்பா பேச தானே கேட்டுட்டு இருந்த, இதுக்கப்புறம் நீ சொல்லிட்டல்ல, அந்த ஓட்டாவே தான் வேணும் உனக்கு சொல்லிட்டு, ஸோ நீ போயிடு அங்கேயே, இங்கே எங்களுக்கு வந்து எங்களோட வேலை அதிகமாக இருக்குது, உன்னெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவான், அவனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லைண்ணா நான் இந்த வீட்லேயே ஒரு ஓரமாக இருந்துட்டு போகிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உங்களை விட்டு பிரிய மனசு இல்லைண்ணான்னு சொல்லி எவ்வளவோ கேட்டு பார்ப்பான் அவன். நான் அவங்க கூட வேலை செஞ்சுக்கிட்டு இங்கேயே இருந்துடுறேன். ஆனால் இவனுங்க 2 பேரும் ஒத்துக்கவே மாட்டானுங்க. நீ வெளியில் போய் தான் ஆகணும், அப்பா பிரித்து கொடுத்தது பிரித்து கொடுத்தது தான் சொல்லிடுவான். சரி, அதுக்கப்புறம் இவனுங்க என்ன சொல்லுவானுங்கன்னா, இதுக்கப்புறம் நீ அந்த இடத்துல போய் வாழணும்னா நீ இந்த வீட்டு பையன்னு சொல்லவே கூடாது. நீ வந்து இங்கேருந்து போகிறனா மொத்தமாக தான் நீ போகிற, எல்லாத்துக்கும் முடிச்சுக்கிட்டு நீ போயிடணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவனும் சரி ஓகே வேறு வழியும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துடுவான். வந்துட்டு உட்காந்து இந்த வீட்டு உள்ள வந்த உடனே பயங்கரமாக அழுவான். ஏன்னா அந்த இடத்துல ஃபுல்லாக காடு, அவனுக்கு ஒன்றுமே இருக்காது. அதில் அவன் மட்டும்தான் இருப்பான். ஒரு மரம் ஒன்று இருக்கும், அதோடு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்கும், அவ்வளோதான். அவனால் அதை தாங்கவே முடியாது. என்னடா வாழ்க்கை இது, நான் சின்ன வயசுலேருந்து அவங்க பேச்சு கேட்டு தானே வளர்ந்தேன், அவங்க சொல்படி தானே நான் நடந்தேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி. இப்போ இந்த கதையில் இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நமக்கு வருத்தமாக இருக்கும், நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதையும் தாண்டி நமக்கு அதால் நம்மளால் செய்ய முடியாத காரியமாக இருந்தால் கூட பெரியவங்க சொல்கிறாங்களேன்றதுக்காக செய்வோம். நமக்கு பிடிச்சவங்களுக்காக நம்மளை மாற்றிக்குவோம். நம்ம எவ்வளோ வலிச்சாலும் அதை நம்ம காட்டிக்க மாட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் அடுத்தவங்களுக்காக பார்த்து பார்த்து செய்வோம். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்மளை ஒரு அளவுக்கு மேலே போட்டு நம்மளை ரொம்ப வாட்டி வதக்கி கஷ்டப்படுத்துவாங்க. அந்த டைமில் நம்மளால் தாங்க அது எவ்வளோ ஒரு வலி இருக்கும், ஒரு வேதனை இருக்கும். என்னடா நம்ம இவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து செஞ்சோமே, இவ்வளோ தூரம் பார்த்து பார்த்து இருந்தோமே, ஆனால் இன்றைக்கி நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே அப்படின்னு ஒரு வலி இருக்கும்ல. அந்த வலியை தான் அந்த லாஸ்ட்டு பையன் அங்கே அனுபவிச்சுட்ருக்கான். நான் சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மாக்காக தானே வாழ்ந்தேன். ஐயோ ரமேஷ் பிரதர் நீங்கள் ஏன் அழுவுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். அதுக்கப்புறமா ஒரு வழியாக வந்து அவன் முடிவு பண்ணுவான், நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்மளை நம்ம மாற்றிக்கணும், நம்மளை சரி பண்ணிடணும், நமக்காக நம்ம அப்பா இந்த வீடை விட்டுட்டு போயிருக்காரு, நமக்காக நம்ம அப்பா இந்த வீட்டை விட்டுட்டு போயிருக்காரு, நம்ம இந்த இடத்த நம்ம நம்ம சரி பண்ணி நம்ம கண்டிப்பாக வாழ்ந்து லைஃப்பில் நம்ம ஜெயிச்சு காட்டியே ஆகணும் அப்படின்னு நினைப்பான். ஆனால் என்ன பண்ண முடியும், அவனும் என்னென்னமோ போராடி பார்ப்பான், ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு கட்டத்தில என்ன பண்ணுவான், அவன் அந்த வீட்டெல்லாம் கிளீன் பண்ணுவான் உள்ள போயிட்டு. கிளீன் பண்ணும்போது ஒரு லெட்டர் ஒண்ணு இருக்கும். அந்த லெட்டர்ல என்ன இருக்கும்னா, நீ வந்து இந்த இந்த வீட்டுக்கு யார் கடைசியா வரீங்களோ, அவங்களுக்கு தான் இங்க இருக்கிற பொக்கிஷம் கெடைக்கும். இந்த லெட்டர எடுத்துட்டு அந்த பொக்கிஷம் இதில இருக்குன்னு சொல்லி எழுதியிருக்கும். அது என்னன்னா, அந்த கிணத்துக்குள்ள வந்து ஒரு பொக்கிஷம் இருக்கு. நீ கயிறு போட்டு எடுத்து பாரு வெளியில வரும்னு சொல்லி போட்டிருக்கும். இவரு என்ன பண்ணுவான், போயிட்டு அதே மாரி போட்டு உள்ள கொக்கி போட்டு இழுத்து பார்த்தா, உள்ள வந்து வில மதிக்க முடியாத வந்து பொருள்கள். வேற வேற ஒரு நாட்டு ஜெயிச்சுட்டு வந்த ஒரு பொக்கிஷம்லாம் வந்து அதில இருக்கும். அத இவன் பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாயிடும். அப்பா பரவால்ல, நல்ல வேள நம்ம அப்பா வந்து நமக்கு ஒண்ணுமே இல்லாம விட்டுட்டு போயிட்டாரோன்னு நெனச்சோம். ஆனா, பரவால்ல நம்ம வாழ்க்கைய நமக்கு புதுசா ஆரம்பிக்கிறதுக்கு நம்ம அப்பா நமக்காக செஞ்சிருக்காருன்னு சொல்லிட்டு இவனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுவான். நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டது வீண் போகலையேன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் அவன் எடுத்துக்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுவான், விக்கிறதுக்காக போவான். அந்த ஊர் சந்தைக்கு போவான். அவன் போயிருக்கான் இல்லையா ஊர், அந்த சந்தைக்கு போவான். அந்த சந்தைக்கு போகும்போது அங்க இருக்க வேலையாட்கள் வந்து புடிச்சிருவாங்க. அந்த ஊர் மன்னரோட வேலையாட்கள் வந்து இவன புடிச்சிருவாங்க. என்னடா என்ன எதுக்குடா புடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, இது வந்து இந்த நாட்டோட மன்னனோட இது பதிச்சிருக்கு, முத்திர பதிச்சிருக்கு. ஆனா, இத வந்து யாருக்குமே மன்னர் குடுத்துருக்க வாய்ப்பே கிடையாது. நீ எங்கேருந்து எடுத்துட்டு வந்த அப்படின்னு கேப்பாங்க. அவனுக்கு ஒண்ணுமே புரியாது. அவனால சொல்லவும் முடியாது இது கிணத்துக்குள்ள இருந்துச்சுன்ட்டு. ஏன்னா கிணத்துக்குள்ள இருந்தாலும், அத சுத்தி எங்க இருந்தாலும் அத வந்து அந்த நாட்டு மன்னர்கிட்ட தான் குடுக்கணும். ஸோ, அதனால அவனால சொல்லவும் முடியல. இது என்னோட இதுன்னு சொல்லி பார்க்குறான். அவங்க கேட்குற மாரி தெரியல. சரின்ட்டு அவன என்ன பண்றாங்க, சிறைப்பிடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆல்ரெடி அவன் இங்க வனவாசப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். இப்போ திருப்பியுமே அங்க போயிட்டு பயங்கரமான ஒரு கொடுமை அனுபவிக்கிறான். அவன என்னென்னமோ பண்ணி கேட்குறாங்க. ஆனா, அவன் வாயவே திறக்க மாட்றான். அவன் இந்த இந்த ராஜாவோட பையன்னு சொல்லியிருந்தாலே அவங்க விட்டுருப்பாங்க. ஆனா, அவன் அவங்க அண்ணனுங்க சொன்ன வார்த்தைக்காக அவன் வந்து எக்காரணம் கொண்டும் நான் சொல்லவே.